நேற்று நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அண்ணன் திரு seeman அவர்கள் பத்திரிகையாளர்களை நோக்கி பல கேள்விகளை கேட்டிருக்காரு. இந்த ஆட்சியில பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பல கொடுமைகளுக்கு எதிர்த்து யாருமே குரல் கொடுக்காமல் இருப்பதன் காரணம் என்ன? மாதர் சங்கங்கள், மனித உரிமை ஆர்வலர்கள், பெண்ணியம் பேசக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் ஏதாவது சாப்பிட்டு கிப்பிட்டு தனியாக படுத்து தூங்குறீங்களா என்னன்னு அவரோட ஸ்டைலில், அண்ணன் திரு சீமானோட ஸ்டைலில் கேட்டுவிட்டாருங்க.
எல்லாம் பெண்ணிய உரிமை பேசும், எல்லாம் பேசும். எனக்கு எதிராக மாதர் சங்கம்லாம் போய் மண்டிட்டு மனு கொடுக்கும், முறையிடும், எழுத்து போராடும், எல்லாம் பண்ணும். பிரச்சனை வாங்கி துன்புறுத்தி ஒரு பெண்ணை வாழ வேண்டும் என்று கனவோடு போன ஒரு பெண்ணை அந்த வீட் அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள், மகளிர் அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், பெண்ணியவாதிகள்லாம் எங்கே போய் படுத்திருக்கிறீங்க? கொக்கைன் கஞ்சாதம் போட்டு படுத்திட்டீங்களா என்ன?
அவர் சொன்ன மாதிரியே, அவர் கேட்ட மாதிரியே மாதர் சங்கங்கள் இப்போ களத்தில் இறங்கியிருக்காங்க. அதுவும் அண்ணன் சீமானுக்கு எதிராக, பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்கொடுமைகளுக்கு வன்கொடுமைகளுக்கு எதிராக இல்லை, அண்ணன் திரு seeman அவர்களுக்கு எதிராக.
பெரிய இவர் கிடையாது. அவருடைய பேச்சு இன்னைக்கு Tamil Nadu பெண்களை அவமரியாதை அவமரியாதையாக நடத்தியதாக நாங்கள் கருதுகிறோம். குறிப்பாக மாதர் சங்கத்தை தொடர்ந்து பேசுகிறார்.
அப்போ அவர் கேட்டதில்ல சந்தேகம் இல்லை, இல்லை சரியா தானே கேட்டிருக்காரு.